வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் செப்டம்பர் 15 2025 திங்கட்கிழமை காலை நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் மனு நாள் முகாமில் தென்காசி மாவட்ட ஆதித்தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் பொதிகை ஆதவன் மற்றும் கடந்த சில தினங்களுக்கு முன் தனியார் கிளினிக் நடத்தி வரும் மருத்துவரின் தவறான அறுவை சிகிச்சையால் உயிரிழந்த சுப்பம்மாளின் குடும்பத்தார்கள் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து ஆதி தமிழர் கட்சியின் சார்பில் கோரிக்கை மனு ஒன்றை அளித்துள்ளனர். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது பின்வருமாறு: ஆதித்தமிழர் கட்சியின் தென்காசி மாவட்ட செயலாளராக இருக்கும் நான் சட்டத்திற்கு உட்பட்டு சமூக பணிகளை செய்து வருகிறேன். இந்நிலையில் ஆலங்குளம் தாலுகா கீழப்பாவூர் பேரூராட்சி அடைக்கலப்பட்டணம் 12வது வார்டு அம்பேத்கர் தெருவில் வசித்து வருபவரும் ஆதித்தமிழர் கட்சியின் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளருமான MS மணி என்பவரின் தாயார் சுப்பம்மாள், வயது 65, அவர்கள் கடந்த 12/9/2025 மாலை சுமார் 5 மணி அளவில் காலில் ஏற்பட்ட சிறு புண் காரணமாக கால் வீக்கமடைந்து வலியால் அவதிப்பட்டு வந்ததின் காரணமாக நெல்லை தென்காசி தேசிய நெடுஞ்சாலையில் அடைக்கலப்பட்டணம் JJ வணிக வளாக கட்டிடத்தில் இயங்கி வரும் டாக்டர் GP Saravanakumar என்பவருக்கு சொந்தமான GPS என்ற பெயரில் தனியார் கிளினிக்கில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட போது முறையான பரிசோதனைகள் செய்யாமல் உரிய மருத்துவ ரீதியான நடைமுறையை பின்பற்றாமல் அனுமதிக்கப்பட்ட 1.5 மணி நேரத்தில் மாலை சுமார் 6:30 மணி அளவில் அவசர கதியிலும் அலட்சியமாகவும் இடது காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதன் விளைவாக மேற்படி சுப்பம்மாள் உயிரிழந்து விட்டார். சிகிச்சைக்காக சென்றபோது நல்ல நிலையில் இருந்தவரை தவறான சிகிச்சையால் உயிரிழந்த இச்சம்பவம் தொடர்பாக பாவூர் சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தென்காசி மாவட்ட நலப்பணிகள் இணை இயக்குனர் அவர்களின் நேரடி விசாரணை ஆய்வில் மேற்படி கிளினிக்கை நடத்திட உரிய அனுமதி முறையாக பெறாமல் நடத்தப்பட்டு வந்ததாக விசாரணையில் தெரியவர மேற்படி கிளினிக் நலப்பணிகள் இணை இயக்குனர் முன்னிலையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்துள்ளனர். இச்சம்பவத்தில் தாயாரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு அரசு சார்பில் பொருளாதார உதவி, வாழ்வாதார அடிப்படை உதவிகள் உள்ளிட்ட அரசின் மூலம் கிடைக்கக்கூடிய நிவாரணங்களை தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் வழங்க வேண்டும். குறைந்தபட்சம் ரூபாய் 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகையை வழங்குவதற்கான வழிவகை செய்ய வேண்டும் என்பதையும், சம்பந்தப்பட்ட முறையாக அனுமதி பெறாமல் கிளினிக் நடத்தி உயிரிழப்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த தனியார் கிளினிக் மருத்துவர் GP Saravanakumar மீது துறை ரீதியான கடும் நடவடிக்கை விரைந்து எடுக்க வேண்டும். இந்த கோரிக்கை மனுவிற்கு தகுந்த முக்கியத்துவம் அளித்து ஆய்வு செய்து நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ளுமாறு ஆதி தமிழர் கட்சியின் சார்பில் வேண்டிக் கொள்கிறேன் என இவ்வாறு அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
பொதிகை ஆதவன், தென்காசி மாவட்ட ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர். அவருக்கு இன்னைக்கு அந்த தாயார் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய இழப்பு வந்து மிகவும் இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது. அந்த இழப்புக்கு காரணமான ஜிபிஎஸ் மருத்துவமனை நிர்வாகி டாக்டர் சரவணகுமார் மீது வழக்கு பதிவு செய்து, ஏற்கனவே அந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் அவர் மீது வழக்கு பதிவு பண்ணி அவரை வந்து அவருக்கு தண்டனைக்குரிய அவருக்கு அந்த எஃப்ஐஆர் வழக்கு பதிவு பண்ணாலும் அவர் இது வந்து கைது செய்யப்படவில்லை. அவரை கைது செய்ய வேண்டும். அதே போல இந்த குடும்பத்தில் அவர் இழந்த அந்த தாயாருடைய அவருக்கு ஆறு பிள்ளைகள், ஐந்து பெண் பிள்ளைகளும் ஒரு பையன் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இரண்டு பேரும் திருமணம் முடியவில்லை. இன்னைக்கு அவரை இழந்து வாடுற அந்த குடும்பத்துக்கு அந்த நிர்வாகம், அந்த மருத்துவமனை தான் பொறுப்பு. இந்த மருத்துவமனை நிர்வாகத்துக்கு மாவட்ட ஆட்சியரும் இன்று நடக்கிற, அது மட்டும் இல்ல, சுகாதார அதிகாரியுடைய மெத்தன போக்குல தான் இன்னைக்கு அந்த மருத்துவமனை கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலமாக அந்த மெயின் ரோட்ல அந்த மருத்துவமனை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மருத்துவமனை அதுல நடத்துறதுக்கு அனுமதியே பெறவில்லை. அப்போ எந்த அளவுக்கு ஒரு நம்ம இந்த தமிழ்நாட்டுல, அதுவும் தென்காசி மாவட்டத்துல இப்படி ஒரு சீர்கெட்ட மாதிரி இத மாதிரி எத்தனை தனியார் மருத்துவமனை இயங்கி வந்திருக்கு தெரியல. இதை சுகாதார அதிகாரிகள் அதை வந்து முறைப்படி விசாரணை பண்ணி தனியார் மருத்துவமனையை எங்கெங்க இருக்கிறதோ அந்த மருத்துவமனைகள் எல்லாம் விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது போல இன்னும் ஒரு உயிர் பறி போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆதித்தமிழர் கட்சி சார்பாக இந்த செயலை சொல்றோம். அது மட்டும் இல்ல, மிகவும் வேதனைக்குரியது அந்த குடும்பத்துக்கு. அதே போல அவங்க ஐந்து ஆறு பிள்ளைகளை இழந்து இன்னைக்கு தவிக்கிற இந்த குடும்பத்துக்கு அரசு மூலமாக அவங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். இழப்பீடு, அவங்க அந்த உயிர் இழப்பீடுக்கு அவர் நிவாரணம் வழங்க வேண்டும். அந்த மருத்துவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை விட ஒரு வருத்தமான செய்தி என்னன்னா, இந்த மருத்துவர் இன்னைக்கு அவங்க அந்த தாயாரை இழந்து அந்த குடும்பம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தென்காசி மாவட்ட காவல்துறை அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்திருக்குன்னா, அந்த சீல் வைத்த மருத்துவமனைக்கும் அந்த டாக்டர் வீட்டுக்கும் பாதுகாப்பு கொடுக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்பட்ட குடும்பத்துக்கு தான் மனுஷன் ஒரு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுவாருன்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து அந்த மருத்துவமனைக்கும் அந்த அவருடைய அந்த டாக்டர் வீட்டுக்கும் தகுந்த பாதுகாப்பு கொடுப்பாங்க. இந்த மெத்தன போக்கெல்லாம் தமிழக அரசு, மாவட்ட ஆட்சியரும் இந்த நடவடிக்கை எடுக்கணும். இன்று இந்த நடவடிக்கை வந்து நாங்க இன்னைக்கு மனு கொடுத்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட முறையா மனு கொடுத்திருக்கோம். இந்த மனு விசாரணை முறையா நடக்கல அப்படின்னா வருகிற இன்னும் 10 நாளைக்குள்ள தமிழ்நாடு ஃபுல்லா இந்த விஷயத்தை ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமா நான் ஆதித்தமிழர் கட்சி சார்பாக நடத்துவோம். நன்றி.